வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சரிகமபால எல்லா கண்டஸ்டன்ஸுமே ரொம்பவும் சூப்பராக பாடினாலுமே divinesh அவர்கள் என்ன பாட போகிறாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு divinesh ரசிகர்களிடையே அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த வாரம் விஜயகாந்த் அவர்களோட பாடல் வாரம்ன்றனால divinesh அவர்கள் என்ன பாட போகிறாருன்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஏன்னா divinesh அவர்கள் பழைய பாடல்களை எடுத்து ரொம்பவும் அருமையாக பாடக்கூடியவர். குறிப்பாக கேப்டன் அவர்களோட பாடல்கள் எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அதுவும் பழைய பாடல்கள்லாம் ரொம்பவும் சூப்பராக இருக்குன்ற நிலையில் divinesh அவர்கள் கேப்டனோட எந்த பாடலை பாட போகிறாருன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. divinesh அவர்கள் விஜயகாந்த் நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படமான சின்ன கவுண்டர் திரைப்படத்திலிருந்து வானத்தை போல பாடலை பாடியிருக்காரு. சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் இந்த பாடலை இளையராஜா அவர்கள் இசையமைச்சு இளையராஜா அவர்களே பாடியிருப்பார். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை அப்படியே தத்ரூபமாக divinesh அவர்கள் இந்த வாரம் பாடியிருக்காரு. மறக்காமல் சனி ஞாயிறில் நீங்கள் இரவு ஏழு மணிக்கு ஜீ தமிழில் divinesh அவர்களோட இந்த வார பாடலில் பாருங்கள். குறிப்பாக விஜயகாந்த் அவரோட மகன் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருந்தார். இவரை பாடலை கேட்டு divinesh அவர்களை அப்படியே தூக்கிக்கிட்டாரு. விஜயகாந்த் அவரோட மகனே வந்து அவரை தூக்கி அவரை பாட சொன்னது ரொம்பவும் அருமையாக இருந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வாரம் மிஸ் பண்ணாமல் இந்த மூமெண்ட்டை நீங்கள் பாருங்கள். divinesh அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.